வணக்கம், நான் Suba vee Pandian. சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யாவில் ஒரு பெரும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவில் அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அறிவியல் கூறியது. அந்த நிலநடுக்கத்தில் பலரும் உயிரிழந்தார்கள், சேதங்கள் இருந்தன. ஆனால் உலகத்திலேயே மிகப்பெரிய நிலநடுக்கம் எப்போது நேர்ந்தது என்று புரட்டி பார்த்தால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சீனாவில் ஷாங்கி என்கிற இடத்தை மையமாக கொண்டு அந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது ரிக்டர் அளவெல்லாம் இல்லை, அதனால் அது எந்த அளவில் என்று தெரியவில்லை. இப்போது கணக்கு பார்த்து அது ஏறத்தாழ பத்து ரிக்டராக இருக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஒரே நாளில் அந்த நிலநடுக்கத்தில் எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இறந்து போனார்கள் என்பது உலகம் காணாத ஒரு மிக பெரும் துயரம். ஐநூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அந்த நிலநடுக்கம் பரவி இருந்தது. திடீரென்று அறுபது அடி ஆழ பள்ளங்கள் உருவாயின. ஷாங்கி மாநிலத்தில் ஒரு கட்டிடம் கூட மிஞ்சவில்லை என்பது சொல்லோனா துயரம். அதனை ஷாங்கி பெரும் நிலநடுக்கம் என்று இப்போதும் குறிப்பிடுகின்றனர்.